Omsairam. Sai அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். எப்பவும் சோர்வாக இருக்கா? மனசில் நிம்மதியே இல்லையா? எதனாலன்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிருக்கீங்களா? யோசிச்சு பாருங்க. எப்பவுமே எதையோ நோக்கி ஓடிக்கிட்டே இருந்தால் சோர்வு எப்படி வராமல் இருக்கும்? வாழ்க்கையில் பணம் ரொம்ப முக்கியம்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை சேர்க்கறதுலேயே உன்னுடைய மகிழ்ச்சிகள் அனைத்தையும் வீணடிக்கிறாய் அப்படிங்கிறத என்னைக்காச்சும் உணர்ந்திருக்கிறியா? நீ இப்படி சம்பாரித்து என்ன பெருசாக செஞ்சிட போகிற? நீ சம்பாதிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம்தான். ஆனால் எப்போவுமே பணத்துக்கு பின்னாலேயே ஓடிக்கிட்டு இருந்தா உன்னை நம்பி இருக்கிறவங்க, உனக்காக ஏங்குறவங்க, இவங்களெல்லாம் நீ பரிதவிக்க விடுற இல்லையா? இந்த தப்பை செய்யாத. ஏன்னா வாழ்க்கையில் பணம் முக்கியம்தான், ஆனால் அதுவும் ஒரு பகுதி மட்டுமே. ஆனால் வாழ்க்கையில் நீ பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக நிறைய சொந்தங்களை, நிறைய சந்தோஷங்களை, நிறைய நிம்மதியை இழக்கிற. இது எல்லாமே நீ ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால தான். ஒரு நிமிஷம் நின்று நிதானிச்சு யோசிச்சு பாரு. வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் இருக்குது பணத்தை தாண்டி. பணம் வச்சிருக்கிறவங்க எல்லாரும் நிம்மதியாக சௌக்கியமாக வாழ்ந்துடுறாங்களா என்ன? கிடையாது. பணம் இருக்கிறவங்கிட்ட நிம்மதி இருக்காது, நிம்மதி இருக்கிறவங்கிட்ட பணம் இருக்காது. இது ரெண்டுமே கஷ்டமான விஷயந்தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எந்த ஒரு விஷயத்துக்குமே ஒரு வரைமுறையை வச்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயமுமே அளவுக்கு மிஞ்சி போனால் அமிர்தமும் விஷம்னு சொல்கிற மாதிரி தான். நீ எது பின்னையா எது பின்னாலையாவது ஓடிக்கிட்டே இருந்தால் வாழ்க்கை முழுசுக்கும் ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். நிறைய நல்ல விஷயங்களை நீ இழக்க நேரிடும். அது மட்டும் இல்லாமல் உன் அன்புக்காக ஏங்குறவங்களையும் நீ ஏமாத்துற மாதிரி இருக்கும். இந்த விஷயங்களையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நீ மனசை ஒரு நிலைப்படுத்து. என்ன உன்கிட்ட இருக்கோ அதை வச்சு திருப்தியாக வாழப்பாரு. அதுக்காக சோம்பேறியாக உட்கார சொல்லி சொல்லலை. இருக்கிற விஷயத்த பல மடங்கு பண்ணுறதுக்கு முயற்சி செய். உன்னுடைய திறமையை வெளிக்காட்டு. அதோட நிறைய உழ. ஆனால் அதுக்கு ஒரு வரைமுறையை நீ இன்று முதல் ஒரு தீர்மானமாக திட்டமிட தொடங்கு. அப்படி செய்யும்போது வேலைக்குன்னு கொஞ்சம் நேரம் ஒதுக்கு, உனக்குன்னு கொஞ்சம் நேரம் ஒதுக்கு. உன்னை சுற்றி இருக்கிற உன் குடும்பத்துக்கு, நண்பர்களுக்கு, எல்லாருக்குமான நேரத்தை ஒதுக்கு. அதோட உன்னுடைய ஆரோக்கியத்து மேலேயும் கொஞ்சம் அக்கறை செலுத்து. இதெல்லாம் செலுத்தும் போது தான் நீ வாழ்க்கையில் முழுமையான, நிறைவான, நிம்மதியான வாழ்க்கையை பெற முடியும். நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். அது போலத்தான் நீ ஆரோக்கியமாக இருந்தால் தான் நல்ல விஷயங்களை நீ ஆரோக்கியமாக, நிம்மதியாக, சந்தோஷமாக மகிழ்ந்து அனுபவிக்க முடியும். அதனால தான் முதல்ல எல்லா ஓட்டத்தையும் நிறுத்திட்டு கொஞ்சம் நிதானமாக யோசித்து செயல்படு. ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். உன்னை நம்பி இருக்கிற உன் குடும்பத்துக்கும் நீ ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத நீ எப்பவும் மறந்துடாத. அதே போல் நீ செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் உன் குருவாகிய நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். நான் உனக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகளை கேட்டு நடக்க ஆரம்பித்தாலே போதும், உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு படியாக நீ முன்னேறி சென்று நிம்மதியான, ஆரோக்கியமான, சந்தோஷமான, சௌபாகியமான வாழ்க்கையை வாழ முடியும். என்னுடைய அறிவுரையை பின்பற்று. அதோடு உன்னுடைய சந்தோஷத்தையும் நீ எப்போதும் மேம்படுத்தி கொள்ள முயற்சி செய். இதுக்கு நீ செய்ய வேண்டியதெல்லாம் எல்லா விஷயத்துலேயும் ஒரு வரை வரைமுறையை வகுத்துக்கொள். அதோடு நீ என்ன செய்யறியோ அதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறதையும் நீ கவனத்தில் வச்சுக்கோ. நான் சொன்ன விஷயங்களை நீ படிப்படியாக செய்ய தொடங்கினா போதும், உன் வாழ்க்கை வசந்தமாக மாறத் தொடங்கும். நிம்மதி, சௌக்கியம் எல்லாமே உன் கையில் தான் இருக்குது. மன ஆரோக்கியம்தான் ரொம்ப முக்கியம். அதோட உடல் ஆரோக்கியமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நீ செய்ய தொடங்கினா மனதளவிலையும் சரி, உடல் அளவிலையும் சரி ஆரோக்கியமாக இருப்ப. நீ மட்டும் இல்லாமல் உன்னை சுற்றி இருக்கிறவங்களும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்வாங்க. இதை செய்ய தொடங்கு. என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் எப்பவும் உனக்கு உனக்கு பக்கபலமாகவும் எப்பவும் உனக்கு துணையாகவும் இருக்கும். நான் உன் கூட தான் இருக்கிறேங்கிறத மறந்துடாத. நான் இருந்து உன்னை நல்ல வழிப்பாதையில், வெற்றி பாதையை நோக்கி நிம்மதியாக, சந்தோஷமாக, சகல சௌபாக்கியத்தோடு வாழ வைப்பேன். இது உன் சாயினுடைய சத்திய வாக்கு. என்னுடைய வாக்கு ஒருபோதும் பொய்க்காது என்பதை அறிவாயாக. மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் Sai, ஸ்ரீ Sai, ஜெய ஜெய Sai.